ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யட்ச சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பும் பணிவும் கலந்த வணக்கம். பொதுவா நம்முடைய காஞ்சி மகான் தொடர் கிட்டத்தட்ட ஒரு 300 நாட்களை கடந்து அதிகாலை வேளையிலே எல்லோரும் இந்த தொடரை பார்ப்பதை ஒரு வேள்வியாக, அன்றைய பணியை தொடங்குவதற்கு முன்பு இதை பார்த்துவிட்டு சுபகாரியத்தை செய்வதைப் போல செல்கின்றார்கள். நாம் செல்கின்ற இடங்களெல்லாம் பல பெரிய மனிதர்கள், பல முக்கியஸ்தர்கள் நம்முடைய கரம் குவித்து சங்கரா தொலைக்காட்சி தங்களுக்கு நன்றியை பதிவு செய்கின்றார்கள். அத்தனை நன்றிக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் விளம்பரதாரர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். காரணம், பார்வையாளர்களும் நிர்வாகமும் கைகோர்த்து நல்ல விஷயத்தை தந்தால்தான் நம்முடைய இந்த சமூகம் விருத்தியாகும் என்பதிலே அதீத நம்பிக்கை உடையவர். அந்த வகையில மகா பெரியவருடைய சரித்திரத்தை நாம் உங்களுக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்த போது தெய்வத்தின்குரல் வானதி பதிப்பகத்தினுடைய முழு விஷயங்களையும் எடுத்து புரட்டத் தொடங்கினோம். ரா. கணபதி அவர்கள் பெரியவரை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள், நம்முடைய கணேச சர்மா, நம்முடைய ரங்கநல்லூர் அந்த ஆஞ்சநேயருக்கு விஸ்வரூப தரிசனத்தை தருவதைப் போல தன்னுடைய உயர்ந்த எண்ணத்தால் செயலால் விளங்கக்கூடிய ரமணி அண்ணா அவருடைய பெரியவா பற்றிய புத்தகங்கள், அண்மையிலே மறைந்த நம்முடைய முதுபெரும் எழுத்தாளர், சிந்தனையாளர், பேச்சாளர் அனுஷத்தின் அனுகிரகம் என்று மதுரையிலே பல்வேறு வாரங்கள் தொடர்ந்து தொடர் சொற்பொழிவை நினைத்திய எழுத்தாளர் மறை திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள், நம்முடைய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இசைக்கவி ரமணன், இப்படி ஓராயிரம் மனிதர்களுடைய சிறப்பை பிரதோஷ மாமா, ஓரிக்கை மணிமாமா, நம்முடைய தேனம்பாக்கத்தினுடைய வணக்கத்திற்கு மரியாதைக்கும் உரிய சந்திரா அண்ணா, இப்படி பல்வேறு மனிதர்களுடைய இளையாத்தங்குடியிலே இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமடத்தினுடைய வேத பாடசாலையும் மற்றவற்றையும் பொறுப்போடு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சுந்தரேச சார், இப்படி பலரிட்ட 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 நம்ம தேடி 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 போய் பார்த்து நல்ல விஷயங்களை கேட்டு உங்களுக்காக பதிவு செய்கிறோம். இப்ப நம்முடைய சிந்தனை கடல் கடந்து நாடு கடந்து போகுது. இப்ப நேரா உங்களை அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு போறோம். அமெரிக்காவில் ஓர் ஓரிக்கை. இந்த தலைப்பே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஓர் ஓரிக்கை.
முதல்ல தமிழ்நாட்டினுடைய ஓரிக்கை நீங்க தெரிஞ்சுக்கணும். kancheepuram த்துல முன்பகுதியிலேயே தேனம்பாக்கத்திலேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ள இருக்கு தேனம்பாக்கம் ஓரிக்கை. பெரியவருடைய மனதிற்கு பிடித்த இடம். அந்த காலத்துல 100 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி கற்கோயில், கல்லுல கோயில் கட்ட முடியும்னா தஞ்சை ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், புதுக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அறந்தாங்கினுடைய ஆவுடையார் கோவில், சிவபெருமான் அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் விடைந்த ஆரமுதேன்னு நிக்கிறானே அந்த கம்பீரமா, இந்த கற்சிலைகளை போல மகா பெரிய சுவாமிகளுக்கு அந்த ட்ரிபிள் எம் ட்ரஸ்ட் கட்டியிருக்க ஓரிக்கை மணிமண்டபம் மைசிலிர்த்து போகும். அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆதிசங்கரருடைய உருவம் தொடங்கி விநாயகர் முருகன் வைத்து உள்ளே கம்பீரமாக பெரியவருக்கு ஒரு முழு உருவ சிலை, அப்புறம் விக்கிரகம், நேரா நந்தி, கொடி, குளம், அற்புதமா. இப்ப பாலப்பெரியவா பக்கத்திலேயே இருந்து பூஜை செய்யக்கூடிய ஒரு மடத்தினுடைய ஒரு பகுதி போல இருப்பிடம். வந்தவர்களுக்கெல்லாம் நாள்தோறும் அன்னப்பிரசாதம், சாதுர்மாசிய விரதங்கள், ஆராதனை, ஜெயந்தி போன்ற நாட்களிலெல்லாம் வடைபாயசத்தோடு உணவு, பிரதோஷ வழிபாடு, அனுஷ பூஜை என்று நாள்தோறும் விழாக்கோலம் கொண்டிருக்கிறது நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஓரிக்கை. ஆனால் கடல் கடந்து குளிர் தேசத்தில், கண்காணாத தேசத்தில் தங்களுடைய உழைப்பை முன்னிறுத்தி, தங்களுடைய வியாபாரத்தை முன்னிறுத்தி, தங்களுடைய வாழ்வியலை மேம்படுத்த போனவர்களெல்லாம் ஒன்று திரண்டு நியூ ஜெர்சியில் பெரியவாளுக்கு ஒரு கற்கோயில் மணிமண்டபம். கண்ணில் அப்படியே ஆனந்த கண்ணீர் கொட்டுது. அண்மையில போய் நாம் பார்த்தோம். அதுவும் அங்க இருக்கக்கூடிய வணக்கத்திற்கு மரியாதைக்கு உரிய நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பெரியவருடைய பரம பக்தர்களாகிய சூரியோ, முரளியோ, ஹரியோ, இன்னும் இவங்கெல்லாம் சும்மா நம் நினைவில் இருக்கக்கூடிய பேர் ஓராயிரம் பேர் அங்கே உழைக்கிறார்கள். பக்தர்கள் பல பணிகளில் இருப்பவர்கள் தன்னார்வமாக வந்து தொண்டு செய்கிறார்கள். மகளிர்கள் தங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு அந்த திருக்கோவிலில் பல்வேறு விஷயங்களை பூஜைகளையெல்லாம் செய்கின்றார்கள். அவர்களுடைய பக்தி சிரத்தை, அங்கே பணிபுரியக்கூடிய சிவாச்சாரியர்களுடைய பெருமை, அங்கு சொல்லித்தரக்கூடிய அந்த வேத மந்திரங்கள், நிறைய விஷயம், பகவத்கீதை, நாராயணயம், நித்தியப்படி ஸ்லோகங்கள், நவராத்திரி பூஜைகள் என்று அந்த நீங்க அது நியூ ஜெர்சியா இல்ல tamilnadu ஓரிகையா ஸ்ரீமடமான்னு தெரியல, அவ்வளவு பிரம்மாண்டம். அங்க உள்ள பெரியவர் பேசுகின்றார், சார் இந்த ஊர்ல சிற்பத்தை வடிச்சு பண்றது சரி, கடல் கடந்து அங்க போய் இப்படி செஞ்சிருக்காங்கன்னா பெரியவாளுக்கு அவங்களை எவ்வளவு நேர்த்தியோட இந்த சங்கரா தொலைக்காட்சியில பாராட்டணும். நாள்தோறும் பூஜை புனஸ்காரங்கள், அத்தோடு மட்டுமல்ல அனுஷ பூஜை பாராயணம், அதை தவிர ஆண்டுக்கு பல நல்ல உபன்யாசங்கள், இசை நிகழ்வுகள்ன்ற வந்த அத்தனை பேருக்கும் அங்க அன்னப்பிரசாதம்.
அதையெல்லாம் விட தூய்மை, பராமரிப்பு. அந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்சாலே பெரியவா நம்மளுடைய பேசக்கூடிய ஒரு நேர்த்தி. அங்கு போய் நீங்க நம்ம என்ன விண்ணப்பத்தை வச்சாலும் கைமேல் பலன் தரக்கூடிய பெரியவா. அந்த பெரியவாளுக்கு நான் இன்றைக்கு சொல்லால் கோயில் கட்டியிருந்தேன். ஆனால் சங்கரா வாயிலாக அந்த கற்கோயிலை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரியவா அன்பர்களும் ஒரு வேள்வியாக, ஒரு இயக்கமாக அந்த இடத்தை போய் பார்க்க வேண்டும். காரணம், இப்பேற்பட்ட ஒரு கோயில் பெரியவருக்கு கட்டி நம்முடைய பாரம்பரிய சிறப்பை, பண்பாட்டை, நம்முடைய நாகரிகத்தை, நம்முடைய மண்ணின் மரபார்ந்த விஷயங்களை பறைசாற்றுகின்றார்கள் என்றால் எவ்வளவு அவர்களை பாராட்டினாலும் உள்ளன்போடு எந்தவித போலித்தனமும் இல்லாமல் கைகூப்பி வணங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி பெரியவருடைய புகழ் பரவுவதற்கு என்ன காரணம் என்றால், மாட்டு வண்டி போக முடியாத இடத்திற்கு பாட்டு வண்டியால் பயணம் செய்த கண்ணதாசன் எழுதுகின்றார். பெரியவர் சித்தியான பிறகு சொல்றாராம், அவர் மறைந்து 100 ஆண்டுகள் கழித்தும் அவருடைய புகழ் ஒவ்வொரு இல்லத்திலும் நிலைத்து நிற்கும். இன்னும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு ஒவ்வொருவரும் தங்களுடைய குலகுருவாக, இஷ்ட தெய்வமாக பெரியவரை கொண்டாடுவார் என்று ஒரு கவிஞன் தன்னுடைய நாவால் எழுத்தால் பதிவு செய்ததை அப்படியே மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்க நியூ ஜெர்சி தமிழர்கள் என்றால் அவர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். இது போன்ற எங்கெல்லாம் பெரியவருடைய திருக்கோயில் இருக்கிறதோ அதை பற்றியெல்லாம் வரும் வாரங்களில், வரும் நாட்களில் நாம் உங்களுக்காக கண்டு கேட்டு பார்த்து பதிவு செய்வோம். வாய்ப்பிருப்பின் அமெரிக்க தமிழர்கள் நீங்கள் சென்று பெரியவருடைய அருள் பெற நியூ ஜெர்சி கற்கோயிலுக்கு செல்லுங்கள். நன்றி.